தீராத தலைவலி, காய்ச்சல், ஜுரம் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி அப்படி தாங்க இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு எல்லா வீட்லேயும் கேட்டால் இப்போ சொல்கிறது ஒரே ஒரு ரீசன்னு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, அப்படி தான் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு சூப்பரான சூப் சொல்கிறேன், வெஜிடபிள் சூப்பு. இதை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சவுச்சோ, ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன். எந்த காயில் வேணாலும் செய்யலாம். ஒரு பீன்ஸ் கூட நாங்கள் போட்டு போட்டிருக்கோம் பாருங்கள். ஆனால் முள்ளங்கி எடுத்துக்கோங்க, அது வந்து ரொம்ப நல்லது. இப்போ அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்டார் பூ எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு பட்டை, அப்புறம் ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு அஞ்சு பல் போல் பூண்டு, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் அதில் சேர்த்துக்கலாம். நாம் நல்லா எப்பவுமே சூப்புன்னா அதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்தால் தான் நல்ல மணமும் சுவையும் நல்லாயிருக்கும். அதனால் அதை சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி, சின்ன மிக்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா அரைச்சி எடுக்க முடியும். அதில் போட்டு நம்ம நல்லா இதை அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக வேணாம், நல்லா முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நைஸாக அரைங்க. இந்த சூப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, சின்னவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். மெயினாக குழந்தைகள்னால் நீங்கள் வந்து ஒரு வயசு ஆகியிருந்தால் அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு பாலாடை அளவு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். அவ்வளோ நல்லது இது, அவ்வளோ ரிசல்ட்டு நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் இப்போ இதை நம்ம அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பா டாக்டர்ஸுக்கு போனாலே இன்றைக்கி பார்த்தீங்க ஆயிரம் ரூபாய் இல்லாமல் நமக்கு சரியாகலை. இல்லை கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போனாலும் என்ன ஆகுதுன்னா நமக்கு அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு செலவாகுது. அதனால் வீட்லேயே ஒரு முறை இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த காய் இப்போ நமக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை நம்ம வேறு இடத்த மாற்றி வச்சுக்கின்னு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கரைச்சி தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி போட்டு கரைச்சி நான் வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளே இருந்தெல்லாம் கழுவி ஊற்றிருக்கேன், அதனால் அதுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு, ஊற்றியாச்சு. இப்போது வேக வச்ச இந்த காய்கறியில் இருக்கிற தண்ணி மட்டும் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஏன்னா சூப்புன்றதுனால நமக்கு தண்ணி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கின்னு அப்போ இந்த காய்கறியை என்ன அப்படி செய்யுதுன்னா வேஸ்ட் பண்ண வேணாம், இது உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். நீங்கள் இதை அப்படியே பொரியல் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை குழம்பு எதுனா செஞ்சாலும் செஞ்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட போகிறோம். அதாவது இதில் எந்த ஒரு காரமும் நம்ம மிளகாவே சேர்க்கல, மிளகாத்தூள் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. அந்த பிரியாணி மசாலாவுக்கு சேர்த்ததோடு சரி, அந்த அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. அது கூடவே கொஞ்சம் நம்ம பெருங்காயமும் போட போகிறோம். எது எந்த சூப் பண்ணாலும் அதில் பெருங்காயம் போடுங்க, அது நல்லாயிருக்கும் நமக்கு. சரியா? இப்போ இது போட்டு வாங்க, இது அப்படியே கொதிக்கட்டும். இது இப்போ எப்படி இருக்குது, இது கொதிச்ச பிறகு எப்படி எந்த கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். அதை பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ மூடி போட்டு ரொம்ப நேரம் வேணாம், ஆ பாருங்கள், பார்த்தீங்களா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? ஆமாம், இந்த ஆவி அப்படி பிடிச்சாலே நம்ம அந்த தலைவலிலாம் அவ்வளோ ரிலீஃப் ஆகிறது நம்மளால் உணர முடியுங்க. உண்மையாக ரொம்ப அப்படியே தலையெல்லாம் அப்படியே ஒரு சைடாக வலிக்குதுன்னுவாங்க, அப்படியே டாப் ஏற்றுக்குன்னு போதுன்னு அவங்கெல்லாம். இது ஆவி பிடிச்சாலே அது சரியாயிடும் பாதி. பார்த்திங்களா, நமக்கு சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை நம்ம மாற்றி, நான் வடிகட்டவே இல்லை, ஏன்னா நம்ம பெரியவங்க தான் குடிக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் மசாலா தான். குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் இதை வடிகட்டி கொடுங்க. அப்படியே இதை எடுத்து ஒரு டம்ளர் குடித்தா போதும், இல்லை அரை டம்ளர் குடித்தாலே போதும். அதில் அவ்வளோ எஃபெக்ட்டுங்க. நான் அந்த காயை வச்சு ஒரு அதில் ரெண்டு கருவாடு போட்டு அது ஒரு கருவாடு குழம்பா மாற்றிட்டேன், வெங்காயம் தக்காளி.